உலகத்திலேயே துயரமான கண்ணீர் என்ன தெரியுமா? தாயினுடைய கண்ணீர் தான். அந்த தாய்க்கு ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுமா? நீ போய் வீட்டுக்கு போனோன்னா உங்க அம்மாட்ட உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்டு போறேன். பையன்ல இருந்தா கேளு, எனக்கு என்னப்பா வேணும், நீ படிச்சுட்டு ஒழுங்கா நல்லபடியா ஒரு வேலைக்கு போனா என் வாழ்க்கையில செத்தா கூட நிம்மதியா சாவண்டாம். பெண் பிள்ளைகள் போய் கேட்டு பாருங்க, நீ நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் உன்னை ஒரு நல்ல மாப்பிள்ளைகிட்ட கையை பிடிச்சு கொடுத்துட்டு நான் கண்ணை மூடிடுவேன்பாங்க. தனக்குன்னு எதையுமே கேட்க மாட்டாங்க. தனக்காக வாழாமல் உங்களுக்காகவே வாழுகின்ற ஒற்றை ஜீவன் தாய் மட்டுமே. அப்போ இந்த மாதிரி அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காகவாவது நீ படிக்கணுமா இல்லையா? ஏராள செல்வத்தை ஈதலினும் பிள்ளைக்கு சீராய் தரும் கல்வி சீர் என்கிறது நபிமொழி குறள். அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீ மட்டும் படிச்சிட்டேன்னா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சிறப்புடா. ராஜாவா இருந்தா கூட அவன் நாட்டுலதான் சிறப்பான். நீ படிச்ச அறிவாளி ஆயிட்டா உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் உன்ன வாங்க சார் கூப்பிடணும், மரியாதையோட அழைக்கணும், சால்வை போத்துவாங்க, பொக்கே கொடுப்பாங்க, நடுவுல உட்கார வைப்பாங்க. இதெல்லாம் எதனால வர்றது? தனி மனிதன் கிடைக்கிற மரியாதை அல்ல, கல்வி. கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவு. இதை நீ வந்து படிக்கிற காலத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலன்னா அதுல என்ன பிரயோஜனம் நீ வாழ்றதுல? நினைச்சு பாரு. அது மட்டுமா அருமை மாணவர்களே, எப்பிறப்பாயினும் ஏமாப்பு ஒருவர்க்கு மக்கட்பிறப்பில் பெரிதல்ல, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன்கண் நிற்றலும் கூட பெரியன்னா என்ன அர்த்தம்? எல்லா பிறவில மனிதனை பிறக்கிறதாண்டா பெரிய பிறவி. மனிதனை பிறந்த பத்தது படிக்கணும், படிச்ச பத்தது படிச்சபடி நடக்கணும். அப்படி நீ நடந்தன்னா உன்னை ஜெயிக்க யாருமே இல்லை. நீ ஊர்ல பாரு, பெரிய பணக்காரனா இருப்பான், பணம் இருக்குங்கிறதுனால புள்ள படிக்க மாட்டான். அடுத்த தலைமுறையில இருக்கிற இடம் தெரியாம அப்படியே விழுந்துரும் அந்த குடும்பம். ஏழை பிள்ளையா இருக்கும், படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதை எப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா பாரதிதாசன்? எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும்.
அரசு பள்ளி மாணவர்கள் அர்த்தம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ் புரிஞ்சுக்கிறீங்க. அதனாலதான் பாரதி சொன்னாரு, என்னாரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ. தமிழ்நாட்டுல, இந்தியால எல்லாரும் படிச்சு எல்லாரும் அறிவாளியாயி இவ்வளவு அறிவுள்ள நாடா இருக்கே இது அப்படின்னு மத்த நாட்டுக்காரன் நம்மளை பார்த்து என்றைக்கு வியப்படைகிறானோ அதுதாண்டா புன்னாள், அன்னைக்கு தாண்டா உண்மையான சுதந்திரத்தை நம்ம பெற்றிருக்கோம் அப்படின்னு அப்பவே சொல்லிட்டு போயிட்டார். இவ்வளவு இருக்கே படிக்கல, படிப்புல படிக்கலன்னா என்ன ஆகும் அதையும் தெரிஞ்சுங்க. கல்வி இல்லாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆணிவேர். இப்போ எத்தனை பேர் இந்த படிக்கக்கூடிய வயதுல படிக்க வாய்ப்பிருந்தும் படிக்காமல், நம்மள எத்தனை பேர் படிக்காம சுத்திட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவன்லாம் பட்ட பகல்ல உருகி ஓடுற தாறுல ரோட்ல தார் போடுறவன பார்த்திருப்பேன். மெக்கானிக் ஷெட்ல போல்ட்டை மாட்டும் போது விரல் மாட்டிக்கிட்டு அடிக்கும் போது ரத்தம் வர்றவன பார்த்திருப்பேன். மூட்டை தூக்குறது எவ்வளவு சிரமம், உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றவங்கள பார்த்திருப்ப. டேபிள் துடைக்கும் போது கூனி குறுகி போய் ஹோட்டல்ல எச்சல் இலைகளை எடுக்கிறத பார்த்திருப்போம். இதெல்லாம் எதனால வந்தது? அவங்ககிட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்க. படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து படிக்கல, படிக்கலைன்னா என்ன ஆகும்? எல்லாருக்கும் இதான் கதி.